முடி ரொம்ப கொட்டுதாங்க. அப்போ கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு தாங்க. இந்த முடி கொட்டுற பிரச்சனையை ஸ்டாப் பண்ணி முடியை நல்லா கருகருன்னு வேகமாக வளர வைக்கிறதுக்கான ஒரு டிப்ஸ் தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதில் நம்ம பயன்படுத்தக்கூடியது ஒரு பழம் தாங்க. அதாவது அன்னாச்சி பழத்தை வச்சு நம்ம இந்த முடி கொட்டுற பிரச்சனையை சரி பண்ணலாம். அன்னாச்சி பழம் வெப்பமண்டல உணவுகள் இல்லைன்னா புத்துணர்ச்சியூட்டும் பானங்களில் அதன் இனிப்பு புளிப்பான சுவைக்காக நல்லா யூஸ் பண்ணப்படுதுங்க. இந்த வெப்பமண்டல பழம் உங்கள் தலைமுடியை மாற்ற உதவும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமாங்க? இதில் உங்கள் தலைமுடிக்கு அதிக அளவு நன்மையை தரக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் இருக்குதுங்க. முடி உதிர்தல், உச்சந்தலையில் வீக்கம் போன்ற பிரச்சனைகளை சமாளிக்க இது உங்களுக்கு ரொம்ப உதவுங்க. இந்த பதிவில் நம்ம இந்த அன்னாச்சி பழம் உங்கள் உணவில் சேர்க்கறது எப்படி, முடியோட ஆரோக்கியத்தை மேம்படுத்துறது எப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதை நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அன்னாச்சி பழம் வைட்டமின் சியின் ஆற்றல் மையம்னு சொல்லலாங்க. இந்த சத்து கொலாஜனை உருவாக்குறதுல முக்கிய பங்கு வகிக்குது. கொலாஜன் அப்படிங்கிறது முடியை வலுப்படுத்தவும் உடை உடைவதை தடுக்கவும் உதவுங்க. உங்கள் உணவில் அன்னாச்சி பழத்தை சேர்க்கறது மூலமாக இந்த முக்கியமான புரதத்தை உருவாக்குங்க. பராமரிக்கவும் தேவையான வலிமையை உங்கள் உடலுக்கு கொடுக்குதுங்க. இது உங்கள் தலைமுடியை ஆரோக்கியமாக முடி உதிர்தலை குறைக்கவும் உதவுதுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த அன்னாச்சி பழம் பார்த்திங்கன்னா இதில் வைட்டமின் சி, பீட்டா கரோட்டின் இந்த மாதிரி ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைஞ்சி இருக்குதுங்க. இது வந்து ஃப்ரீ ரேடிக்கல்கள்னால ஏற்படும் சேதத்தை எதிர்த்து போராடுறதுல சிறந்தது. இந்த ஃப்ரீ ரேடிக்கல்களில் உரோமக்கால்களை சேதப்படுத்தும் முடி உதிர்தலுக்கு பங்களிக்குங்க. அன்னாச்சி பழம் சாப்பிட்றது மூலமாக இந்த தொல்லை தரும் மூலக்கூறுகளை நடுநிலையாக்கலாங்க. இது உங்கள் உரோமக்கால்களை பாதுகாக்க உதவுதுங்க. அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியமான முடி வளர்ச்சிக்கு ஆதரவளிக்குதுங்க. அன்னாச்சி பழம் ஃபேஸ் மாஸ்க்கு தேனோட கலந்து அதை உங்கள் உச்சந்தலையில் தடவினா கூடுதல் ஆக்சிஜனேற்ற பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமாங்க. உங்கள் உச்சந்தலையில் ஆரோக்கியத்தை பராமரிக்க சரியான நீரோற்றத்தை பராமரிக்கிறது முக்கியங்க. நல்ல செய்தி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அன்னாச்சி பழத்தில் அதிகமாக நீர்ச்சத்து இருக்குது. இது உச்சந்தலையை நீரே நீரோற்றமாகவும் ஊட்டமாகவும் வச்சிருக்க உதவுது. நல்ல நீரோற்றமற்ற உச்சந்தலையில் வறட்சி மற்றும் உதிர்தல் இதெல்லாம் குறைவாக இருக்கும். முடி உதிர்வு வாய்ப்புகளை குறைக்குதுங்க.
ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஆய்வின்படி உச்சந்தலையானது நுண்ணுயிரிகளுக்கு செழிப்பான சூழலை வழங்குது அப்படின்னும், வறண்ட பகுதிகளோட ஒப்பிடும்போது எண்ணெய் நிறைந்த செபாசியஸ் பகுதிகள் பல்வேறு வகையான நுண்ணுயிர் இனங்களை உருவாக்குது அப்படின்னும், நுண்ணுயிர் பன்முகத்தன்மையில் இந்த செழுமையான சருமத்தின் ஆரோக்கியம் சாத்தியமான தோல் நிலைகள் இரண்டிலும் முக்கியமான விளைவுகளை ஏற்படுத்துது அப்படிங்கிறதும், கூடுதல் பலன் பலன்களை பெற அன்னாச்சி பழம் சாற்ற நீரோட்டமாக பருகலாங்க. நீங்கள் அன்னாச்சி பழத்தை வெள்ளரிக்காய் போன்ற மற்ற நீரோட்டம் பழங்களோட கலந்து கலவையாக உங்கள் உச்சந்தலையில் கூட தடவலாங்க. வைட்டமின் சி தவிர அன்னாச்சி பழத்தில் vitamin A, vitamin B six, potassium போன்ற அத்தியாவசிய வைட்டமின்கள், தாதுக்கள் இருக்குது. இந்த ஊட்டச்சத்துக்கள் உரோம கால்களுக்கு ஊட்டமளித்து வளர்ச்சியை ஆதரிக்கிறது மூலமாக ஒட்டுமொத்த முடி ஆரோக்கியத்திற்கும் பங்களிக்குதுங்க. இந்த சத்துக்களின் குறைபாடு முடியை வலுவிழக்க செய்து முடி உதிர்தலுக்கு வழிவகுக்கும். இந்த சிக்கலை அன்னாச்சி தீர்த்து வைக்குங்க. அதே மாதிரி அன்னாச்சி பழத்தில் மற்றும் ஒரு நன்மை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது இரத்த ஓட்டத்தை மேம்படுத்த உதவுது. இது உரோமக்கால்களுக்கு அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களை கொடுக்குது. முக்கியமாக சிறந்த சுழற்சி அப்படிங்கிறது முடியோட வேர்களை அதிக ஊட்டச்சத்துக்களை அடைந்து வலுவான மற்றும் ஆரோக்கியமான முடியை ஊக்குவிக்குதுங்க. இது முடி உதிர்வதில் தடுக்குது, புதிய முடி வளர்ச்சியை ஆதரிக்குது, அதுக்கும் உதவுது. இரத்த ஓட்டத்தை மேம்படுத்த அன்னாச்சி பழத்தை தவறாமல் சாப்பிடுங்க. இரத்த ஓட்டத்தை தூண்டுவதற்கும் ஊட்டச்சத்து விநியோகம் மேம்படுத்துவதற்கும் அன்னாச்சி பழத்தை உச்சந்தலையில் மசாஜ் செய்யுங்க. இந்த மாதிரி பண்ணுறது மூலயமா உங்களுடைய முடி கொட்டுற பிரச்சனை படிப்படியாக குறையிறத நீங்களே கண் கொண்டு பார்க்கலாம். அதே மாதிரி முதல் நாள் இரவு வந்து நீங்கள் வந்து ஆயில் ம அதாவது தேங்காய் எண்ணெயை தலைக்கு அப்ளை பண்ணிவிட்டு குளிக்க மறுநாள் காலையில் குளிச்சிடுங்க. அப்படி குளிக்கிறது மூலிமா உங்களுக்கு நல்லதொரு மாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.